Trichy மாவட்ட வரைவு வாக்குச்சாவடி பட்டியல் இறுதி செய்வது தொடர்பாக அனைத்து அரசியல் கட்சியினருடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித் தலைவருமான பிரதீப்குமார் தலைமையில் நடைபெற்றது. திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் வெளியிடப்பட்ட வரைவு வாக்குச்சாவடி பட்டியலின்படி மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குச்சாவடி மையங்களும் இருந்தன. மேற்படி வெளியிடப்பட்ட வரைவு வாக்குச்சாவடி பட்டியலின் மீது வரப்பெற்ற ஆட்சேபனைகள், கோரிக்கைகளை நிவர்த்தி செய்யப்பட்டு வரைவு வாக்குச்சாவடி பட்டியலில் பின்வருமாறு திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு அவற்றை இறுதி செய்தல் தொடர்பாக இன்று மாலை அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினருடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித் தலைவருமான பிரதீப்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த வரைவு வாக்குச்சாவடி பட்டியலில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட பின்பு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள மொத்த வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை நான்கு குறைந்து இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாக உள்ளது. மேற்படி வரைவு வாக்குச்சாவடி பட்டியலினை இறுதி செய்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட வேண்டியுள்ளதால் இதன் மீது அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினருக்கு ஏதேனும் கோரிக்கைகள், ஆட்சேபனைகள் இருப்பின் நாளை பதினேழாம் தேதியன்று எழுத்துப்பூர்வமாக மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் வழங்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் தெரிவித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ஸ்ரீனிவாசன், அனைத்து வாக்காளர் பதிவு அதிகாரிகள், அனைத்து உதவி வாக்காளர் பதிவு அதிகாரிகள், தனி வட்டாட்சியர், அனைத்து தனித்துணை வட்டாட்சியர் மற்றும் அரசு அலுவலர்கள் மற்றும் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.